அடர்ந்த காட்டில் ஒரு சிங்கம் கம்பீரமாக நடந்து வருகிறது.
நான் தான் இந்த காட்டுக்கே ராஜா. எனக்கு பயப்படாத மிருகமே கிடையாது. ஓ!
ஐயோ, சிங்கம் வருகிறது, நான் எப்படி என் உயிரை காப்பாற்றிக் கொள்வது?
என்ன முயலே, நான் ஒரு வாரமாக பசியாக இருக்கிறேன். நீதான் என் பசிக்கு இரையாக போகிறாயா?
ராஜா, என்னை சாப்பிட்டு கொள்ளாதீர்கள். இந்த காட்டில் உங்களை விட பலமான ஒரு சிங்கம் இருக்கிறது.
என்னது, என்னை காட்டிலும் ஒரு பலமான சிங்கமா? அது எங்கே இருக்கிறது? உடனே எனக்கு காட்டு, நான் ஒரு பிடி பிடிக்கிறேன்.
ராஜா, அந்த சிங்கம் இந்த கிணத்திற்குள்ளதான் இருக்கிறது.
உடனே அந்த சிங்கம் கோபத்துடன் கிணத்தை எட்டி பார்க்கிறது. அதனுடைய பிம்பத்தை பார்த்து அதுதான் இன்னொரு சிங்கம் என்று நினைத்து கொள்கிறது. என்னை போல இன்னொரு சிங்கமா? இதோ உன்னை உடனே சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கம் கிணத்துக்குள்ள குதித்தது.
அகங்காரமும் கோபமும் ஒரு சிங்கம் கூட சிந்திக்காமல் தவறு செய்ய வழிவகுக்கும். புத்திசாலித்தனம் எப்பொழுதும் பலத்தை விட சிறந்தது. நீதி சிந்தித்து செயல்படவும்.